வாழ்க வளமுடன். தருமபுரியிலிருந்து ஃபேஷன் டெய்லர் ஜெகன். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ளவுஸுக்கு வரக்கூடிய not design தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே வந்து எடுத்து வச்சுட்டோம். அதாவது ஒரு சேரீயில் வந்த இந்த குஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா முந்தானை சைடு வந்து வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால இது எனக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேரீலேருந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். அதை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அதே சேரீயோட ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாட் டிசைனாக வந்து நம்ம இதில் வந்து ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டோட கலருக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம நாட் வந்து திருப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி சின்னதாக வந்து நான் வந்து பைப்பிங் வந்து திருப்பி சின்ன சின்னதாக வந்து பீஸ் வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாட் வந்து டிசைன் செய்கிறதுக்காக அது ரெட் கலருன்றதுனால ரெட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா கீழ் பக்கம் வந்து ரவுண்ட் ஷேப் வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்னதாக வந்து நம்ம வந்து கட் பண்ண பீஸை அந்த கீழ் பக்கம் ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா லைனாக வந்து நம்ம வந்து வச்சுட்டு வரோம். இந்த டிசைன் நீங்கள் வேணுனாலும் வச்சுக்கலாம், இல்லை வேணானாலும் வந்து விட்டுட்டு நீங்கள் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த குஞ்சத்தை மட்டும் கீழ் பக்கம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக, இந்த கலர் மேட்சிங் வரும் அப்படின்றதுக்காக அதை நான் வந்து கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட்டு லைனிங் துணியில் வச்சு தைச்சிட்டு இப்போ மேல் பக்கம் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் துணி வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா பிசுறு வந்து நமக்கு சென்டரில் உள் பக்கமாக நமக்கு வந்து போயிடும். இப்போ நம்ம அப்படியே அந்த ரவுண்டு வந்து திருப்பும்போது இந்த மேல் பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிசுறு இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்பில் அந்த சின்ன சின்ன பீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைனாக நமக்கு வந்து வரும். இப்போ மேல் பக்கம் ஓரமாக நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து லேஸ் வந்து பயன்படுத்தலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேல் பக்கம் லேஸ் வேணாலும் ஒரு லைன் வேணாலும் வச்சுக்கலாம், ரெண்டு லைன் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேம் கிளாத்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மேல் பக்கம் பைப்பிங் மாதிரி வந்து லாஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்குறேன். இப்போ கீழ் பக்கம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கிட்டு அப்படியே இருக்கிற மாதிரியே அந்த ரவுண்ட் ஷேப் எப்படி இருக்குதோ அதே மாதிரி வச்சு நம்ம வந்து தையல் போடணும். தையல் போடுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவுக்கு போடணும். அதே மாதிரி அந்த சின்ன சின்ன பீஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு ஒரே மாதிரி வர மாதிரி வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் கம்மி தான் இருந்தால் வச்சு தைக்கும்போது கம்மி தான் இருந்தால் ரவுண்ட் ஷேப் கட் பண்ணிவிட்டு தான் கீழே வந்து கிராஸ் பீஸ் வச்சு தையல் போடணும். கட் பண்ணதை நான் வந்து வீடியோவில் வந்து காட்டல. அப்படியே வந்து மடித்து மேல் பக்கமாக அப்படியே பிசுறுலாம் மடித்து நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கீழ் பக்கம் நமக்கு ஒரு டிசைன் வந்து வந்திருக்கு. சென்டரில் வந்து கேப் வர்ற மாதிரி ஒரு டிசைன் வந்து வந்திருக்குது. கரெக்டாக அந்த ஒவ்வொரு கேப்புக்கும் நடுவில் நமக்கு வந்து கீழ்ப்பக்கம் தொங்குற மாதிரி அந்த நாட் டிசைனை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் டபுளாக மடித்து, அதாவது ஒரு பக்கம் முடி வந்திருக்கும். அதாவது நம்ம சேரீயில் வந்து கட் பண்ணும்போது ஒரு பக்கம் முடி இருந்தது, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கட் பண்ண பகுதியில் நம்ம வந்து முடி வந்து போட்டுக்கிட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா அதை அப்படியே டபுளாக மடித்து சென்டராக மடித்து நம்ம வந்து மேல் பக்கம் ஒரு அரை இன்ச்சு கேப் வர்ற மாதிரி நம்ம வந்து லைனாக வச்சு நம்ம வந்து தையல் போடலாம். அதாவது அந்த குஞ்சத்தை வந்து ரெண்டாக மடிக்கிறோம். ரெண்டாக மடிக்கிறத அரை இன்ச்சு கேப் வர மாதிரி வச்சு நான் வந்து தையல் வந்து போட்டுட்டு வரேன். இதுமாதிரி மடித்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கீழ் பக்கம்லாம் ஒரே அளவு வர மாதிரி நம்ம வந்து வச்சு தையல் போட்டு வரணும்.
அப்போ தான் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இல்லை ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்று மிச்சமாகவும் ஒன்று கம்மியாகவும் நமக்கு வந்து வரும். அதுமாதிரி வராமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் வேணாலும் அந்த சின்ன லைன் மேலே நம்ம வந்து லேஸ் வேணாலும் நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கீழ்ப்பக்கம் இருக்கிறதெல்லாம் ஒரே அளவுக்கு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேல் பக்கம் நம்ம வந்து சிம்பிளாக இருக்கிறதுனால நம்ம வந்து லேஸ் வேணாலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த சாண்டல் கலருக்கே நான் வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் வந்து மேல் பக்கம் வந்து நான் வந்து கொடுக்குறேன். இதுவும் பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் தான். கிராஸ் பீஸ் தான் பார்த்திங்கன்னா எப்பவுமே ரவுண்ட் ஷேப் வந்து திரும்பும். அதையும் நம்ம வந்து வச்சு தையல் போட்டுக்கலாம். கீழ் பக்கம் ஒரு தையல், மேல் பக்கம் ஒரு தையல் வச்சு நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து லேஸ் வந்து பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து லேஸ் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான மாடல் தான். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே வந்து சென்டரில் ஒரு டிசைன் கொடுத்துருங்களா, அந்த டிசைன் தேவையில்லைன்னா நீங்கள் வந்து அந்த குஞ்சத்தை மட்டும் மடித்து மடித்து வச்சு நீங்கள் வந்து தையல் கூட போட்டுக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக நல்லா தான் இருக்கும். இப்போ நாட் வச்சு ரெண்டாக மடிக்கும்போது அந்த கீழ் பக்கம் பாருங்கள், அந்த சின்ன பீஸ் ரெண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த ரெண்டு பீஸும் ஒரே மாதிரி வரத்தால் நம்ம வந்து வச்சுக்கிட்டு தையல் வந்து போடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த தையல் கீழேருந்து மேல் பக்கம் லாஸ்ட் வரைக்கும் வரும். கேப்பில் தையல் போட்டிங்கன்னா தையல் வந்து நிற்காது. இப்போ பார்த்திங்கன்னா தையல் போட்டு நம்ம வந்து நாட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது ரொம்ப சிம்பிளான மாடல் தான். நம்ம அதாவது வேஸ்ட்டு பண்ணாமல் அதே நம்ம வந்து ப்ளவுஸுக்கு வந்து மடித்து வச்சுருக்கிறோம். டபுளாக மடிக்க வைக்கும்போது அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக வரும். இப்போது நம்ம இந்த கீழ்ப்பக்கம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி ஜாஸ்தி இருந்தால் ரவுண்ட் ஷேப் தைக்கும்போது கொஞ்சம் வித்தியாசம் வரும். அப்போ நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். காசு செலவு இல்லாமல் இந்த சாரிலேயே வரக்கூடிய கலரு மேட்சிங் ஆகும்போது நமக்கு சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா வேஸ்ட் பண்ணாமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற தையல் குறிப்பு வீடியோக்களை வந்து தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Dharmapuri Fashion Tailor சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.